வருட கிரகங்கள் வேறு ஒன்றும் இல்லைங்க. நவகிரகங்களில் ஒரு 4 கிரகம் மட்டும் வருட கிரகமாக நம்ம சொல்லுவோம். நம்மளோட வாழ்க்கையில் 12 வருஷம், 18 வருஷம், 30 வருஷம் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்துக்கிட்டே இருக்கும். 12 வருஷம் கழித்து அதே விஷயம் கிரிக்கெட்டில் தான் வந்து 2007 கப்பு வாங்கினோம் 2020. அதே மாதிரி 2024 கப்பு வாங்கினோம். அப்போ இந்த 17 18 வருஷத்தில் வந்து
இந்த வருட கிரகங்கள் வந்து எந்த மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும் சார்? இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கும் கிரகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்? Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் திரு விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க சார். வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து சில கேள்விகள் இருக்கு. அதுல வந்து இந்த வருட கிரகங்கள் அப்படின்னா என்ன சார்?
வருட கிரகங்களை பற்றி நான் முதல் முதல் நான் தான் பேசினேங்க. கருத்தரங்களெல்லாம் வந்து பேசினேங்க. வருட கிரகங்கள் வேறு ஒன்றும் இல்லைங்க. நவகிரகங்களில் ஒரு 4 கிரகம் மட்டும் வருட கிரகமாக நம்ம சொல்லுவோம். குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 மட்டும்தான் வருட கிரகங்க. ஏன்னா குரு வந்து ஒரு ராசியில் ஒரு வருஷம் சஞ்சரிப்பார். 12 ராசி அவர் சுற்றி வரக்கு 12 வருடம். அதனால தான் 12 வருடம் முடிஞ்சோன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பாருங்க. கோச்சார் ரீதியாக 12 ராசியை சுற்றி வரும் பொழுது 12 × 2.5 போட்டிங்கன்னா 30 வருஷம். அப்போ சனியோட 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவனும் இல்லை, நல்லா தாழ்ந்தவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ சனியோட ஒரு சுற்று ஒரு மண்டலம் வந்து 30 வருஷம், அது வருட கிரகம்தான். அதுக்கடுத்து ராகு இது வந்து ஒரு ராசியில் 1.5 வருஷம் சஞ்சரிக்கிறாங்க. அவங்க வந்து ஆன்டி கிளாக் வைஸில் மட்டும் சஞ்சரிப்பாங்க. அந்த 2 கிரகம் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் சஞ்சரிப்பாங்க. அதான் பின்னோக்கிய பயணம் அதுக்கு பேர் என்னங்க. மீதி 7 நவகிரகம் முன்னோக்கிய பயணத்தில் போகும். ராகு கேது மட்டும் பின்னோக்கிய பயணத்தில் போயிட்டுருக்கும். இந்த ராகு கேது ஒரு ராசியில் 1.5 வருஷம் சஞ்சரிக்கிறாங்க. 12 ராசி அவங்க கடக்கறக்கு 18 வருஷம். இந்த நம்மளோட வாழ்க்கையில் 12 வருஷம், 18 வருஷம், 30 வருஷம் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்துக்கிட்டே இருக்கும். 12 வருஷம் கழித்து அதே விஷயம் ரீகால் ஆகும். 18 வருஷம் கழித்து அதே விஷயம் வேறு மாதிரி ரீகால் ஆகும். அதே மாதிரி 30 வருஷம் கழித்து அந்த விஷயம் ஒரு ரீகால் ஆகும். இப்போ 30 வருஷம் கழித்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னா மறுபடியும் வீடு கட்டுவாங்க. ஒரு கல்வி இதுக்கு போகிறாங்கன்னா கல்விக்கு போவாங்க. 18 வருஷத்துலேயும் அதே மாதிரி நடக்கும். 12 வருஷத்துலேயும் அது நடக்குங்க. அதை பற்றி ரொம்ப விரிவாக்கமாக சொன்னோம்னா இப்போ டைம் பத்தாது. அதை வந்து நான் இப்போ சுருக்கமாக இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ 12 வருஷம் கழிச்சுன்னா இப்போ நம்ம எதாவது படிச்சுக்கிட்டு இருப்போம். மறுபடியும் 12 வருஷம் கழித்து கல்விக்கு போவோம். ஒரு 12 வருஷம் கழித்து கும்பாபிஷேகம் கோயில் நடக்கும். ஒரு 12 வருஷம் கழித்து ஒரு வீடு கட்டுறதோ வண்டி வாங்குறதோ மீண்டும் மீண்டும் அதே வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கும் குருவோட வருஷத்தில்.
சனியோட வருஷத்தில் ரிப்பீட் ஆகும். இப்போ வேர்ல்டு கப் 1983 நம்ம வாங்கினோம். ஒரு 28 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் நெருங்கிருச்சு. அதில் வந்து 2014 தோனி தலைமையில் வாங்குச்சு. அப்போ அந்த 30 வருஷம் வேலை செய்தாங்க சனியோட சொத்து. அதே மாதிரி வந்து 18 வருஷத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்தது. அதே மாதிரி கிரிக்கெட்டில் தான் வந்து 2007 கப்பு வாங்கினோம் 2020. அதே மாதிரி 2024 கப்பு வாங்கினோம். அப்போ இந்த 17 18 வருஷத்தில் வந்து அந்த ராகு கேதுவோட சொத்துல வந்து நல்ல விஷயங்கள் அப்படியே நடக்கும். இது நம்மளோட அதாவது உலக விஷயத்துக்கு எடுத்துக்கலாம், நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எடுத்து எடுத்து பார்க்கலாம். பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் அந்த 12 வருஷம் சுற்றும் பொழுது அதே இடத்துக்கு மறுபடியும் வரும். 18 வருஷம் சுற்றும் பொழுதும் அதே இடத்துக்கு வரும். 30 வருஷம் சுற்றும் பொழுதும் அதே இடத்துக்கு தான் வரும். அதை நீங்கள் எடுத்து உங்களோட லைஃப்பில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ரிசல்ட், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வருட கிரகங்கள் வந்து எந்த மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும் சார்?
வருட கிரகங்கள் வந்துங்க சுப பலனை தான் அதிகம் கொடுக்குங்க. ஏன் அப்படின்னு எடுத்துக்கோன்னா, குரு ஒரு சுப கிரகம் ஒன்று. சனி வந்து அவர் வந்து பாவ கிரகம்னு சொன்னாலும் கூட அவர் வந்து காலபுருஷனுக்கு 10 11 கூடையவராக இருக்கிறாரு. அதாவது தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறனால அவர் எப்போவுமே தொழிலையும் லாபத்தையும் மேன்மைப்படுத்துவார்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி ராகு கேது 18 வருஷம் கழித்து வரும் பொழுது ராகு கேது ஒரு 3 இடத்துல அதிக நன்மை செய்யும். 3 6 11. சனியும் 3 6 11 அதிக நன்மை செய்யும். அப்போ வந்து அவங்க நல்ல இடத்துக்கு மறுபடியும் அதே இடத்துக்கு வரும் பொழுது அதே விஷயங்கள் ஒரு நல்ல விஷயமோ ஒரு சுமாரான விஷயமோ நடக்கும். அதை அந்த வருட கிரகங்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒவ்வொரு டைமும். அதை நம்ம எப்போவுமே எடுத்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை.
இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கும் கிரகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்?
அதாவது கிரகத்துக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இருக்குங்க. கிரகங்கள் வந்துங்க நீர் ராசி, நில ராசி, நெருப்பு, காற்று அப்படின்ட்டு பஞ்சபூத தத்துவத்தை நம்ம பிரித்து வச்சுருக்கிறாங்க 12 ராசிங்க. இந்த 12 ராசியில் வந்துங்க நமக்கு வந்து சனி காற்று ராசியில் இருக்கும்போது காற்றால் வந்து பிரச்சனை வரும். அந்த 2.5 வருஷம் சனி இப்போ கும்ப ராசியில் இருந்ததுன்னா காற்று ராசியில் இருக்குது, அப்போ காற்றால் ஏதாவது பிரச்சனை மக்களுக்கு வரும். நம்ம ராகு வந்து நீர் ராசியில் இருக்குது, மீன ராசி, அது கடல் நீர்னு நம்ம சொல்லுவோம். அப்போ மீன ராசியில் இருக்கும் பொழுது அப்போ நீரால் பிரச்சனைகள் வருது அப்படின்னு, நீர்னால் ஏதாவது இது வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். கேது வந்து நில ராசியில் இருக்குங்க. அப்போ நிலத்தின் மூலிமா நிலத்துலையும் நீர்லேயும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருது அப்படின்னு. கொரோனா வந்தப்போ கூட ராகு கேது வந்து காற்று ராசியிலையும் நெருப்பு ராசியிலையும் இருந்தது. அப்போ வந்த பொழுது என்னென்னா அதுக்கு உண்டான பலனை அதை செய்யும்.
அப்போ வந்து எந்த பஞ்சபூத தத்துவத்தில் அது இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது கோச்சார கிரகங்கள் அதனோட நகர்வில் அதை பார்த்துக்கிட்டு அந்த பீரியடு அது வருமா வராதா, அதனோட தாக்கம் என்ன இருக்குது, கொஞ்சமாக இருக்குமா அதிகமாக இருக்குமா நம்ம கணிக்கணும். அது வந்து நமக்கு என்னென்னா நெருப்பு ராசினா நெருப்பு அப்படின்னு பிரிப்பாங்க, அதுக்கடுத்து நிலம் அப்படின்னு பிரிப்பாங்க, அடுத்து காற்று, அப்புறம் நீர் ராசி அப்படின்னு பிரிப்பாங்க. மறுபடியும் நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு வரும். மறுபடியும் நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு வரும். அதான் 12 ராசி அப்படி பிரிச்சிடுறாங்க. அப்படியே அந்த 4 இதுக்கு என்ன இதுக்குங்க பஞ்சபூத தத்துவத்தில் அந்த இடத்துக்கு இந்த வருட கிரகங்கள் போகும் பொழுது, குரு சனி ராகு போகும் பொழுது நல்ல விஷயங்கள் நடப்பதும், இந்த இயற்கை சீற்றங்கள்னால ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் பொழுது அது வந்து இயல்பாக நடக்கிற விஷயந்தான். அது எப்போவுமே நடந்துட்டு தான் இருக்கும். அது சுத்தமாகவே நடக்கவே நடக்காது, எந்த பீரியடுமே எதுவும் ஆகாதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் அது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயந்தான்.
இப்போ கிரகங்கள் வந்து தனித்து இருக்கும், சேர்ந்து இருக்கும் நல்லா சொல்றாங்க இல்லைங்களா சார்? இப்போ தனித்திருந்தா வந்து எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
கிரகங்கள் தனியாக இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து தனியாக இருக்கும் பொழுது என்னென்னா அந்த கிரகத்துக்கு வலு அதிகமாக ஒன்றுங்க. இரண்டாவது, கிரகம் தனியாக இருக்கும் பொழுது வலு அதிகமாகிறது ஒன்று, வேறு கிரகங்கள் அதை பார்க்காம இருக்கிறது என்ன சிறப்பு. லக்கணத்துக்கு யோகமான கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும். இப்போ லக்கணத்துக்கு யோகமான கிரகம் மறையவும் கூடாது. மறைஞ்சதுன்னா என்ன ஆகுன்னா சில நேரம் வந்து நல்ல பலனுக்கு பதிலாக எதிரடையான பலன்கள் நடந்துடும். அதனால் வந்து முடிந்த வரைக்கும் வந்து நல்ல ஸ்தானங்களில் இருக்கிறது சிறப்பு. இப்போ குரு வந்து இப்போ உதாரணத்துக்கு குரு வந்துங்க 2, 5, 7, 9, 11 எப்போவுமே நன்மை செய்வார். பிறப்பு ஜாதகத்துலேயும் சரிங்க, கோச்சாரத்துலேயும் சரி, 2, 5, 7, 9ஆம் இடங்கள் 11ஆம் இடங்களில் எப்போவுமே நன்மை செய்வார். சுக்கிரன் வந்து 12 ராசியில் 10 ராசியில் நன்மை செய்யுது. சுக்கிரனுக்கு 3, 8 மட்டும்தான் மறைவு ஸ்தானம். 12 ராசி கட்டத்தில் மீதி எந்த கட்டத்தில் இருந்தாலும் அது நன்மை தான் செய்வார். அப்போ வந்து அதை வந்து கோச்சாரத்துலையும் நம்ம எடுத்துக்கணும், பிறப்பு ஜாதகத்துலேயும் எடுத்துக்கணும். பிறப்பு ஜாதகத்தில் வந்து குரு நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு நம்ம இந்த 2, 5, 7, 9, 11 குரு இருக்கிறாரான்னு முதல்ல நம்ம பார்க்கணும். கோச்சாரத்துலேயும் வந்து 2, 5, 7, 9க்கு 11 குரு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்குமே நன்மை செய்வார். அதை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க.
இப்போ கிரகங்கள் வந்து பெயர்ச்சி நடக்குது இல்லைங்களா சார்? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கிரகங்கள் பெயர்ச்சிங்கிறதுங்க, அதாவது ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடக்கிறதுக்கு பேர் தான் கிரகங்களோட பெயர்ச்சி. மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி நடக்கும் பொழுது அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்மச்சனியாக வரும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி விலகும். அப்போ வந்து கும்ப ராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கும். மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். இது வந்து நம்ம பெயர்ச்சிக்கு எடுக்கணும். குரு பெயர்ச்சியே அதே தான். குரு பெயர்ச்சி ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி போவாருங்க. இந்த குரு சனி எல்லாமே வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது முன்னோக்கிய பயணத்தில் போவாங்க. முன்னாடி வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. அது வந்து பெயர்ச்சின்னு நம்ம சொல்லுவோம். பெயர்ச்சிங்கிறது இடநகர்வு, அடுத்த கட்டத்துக்கு நகர்றது அப்படின்னு அர்த்தம்.
இந்த பெயர்ச்சியால் சில ராசிக்கு ஆதாயமும், சில ராசிக்கு விரைய செலவுகளும், சில ராசிக்கு மன வருத்தங்களும், சில ராசிக்கு வந்து நல்லா வந்து செல்வ செழிப்பும் கொடுக்கும். அது இயல்பாக எல்லா 12 ராசிக்கும் நடக்கக்கூடிய ஒன்று தான். அதை வந்து நம்ம வந்து இது பார்க்க தேவையில்லை. இப்போ அதை பார்க்கணும். அதை வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டே வர்றது ரொம்ப நல்லது பெயர்ச்சியை.
இப்போ அடுத்ததா வந்து வக்ரம் பயிற்சி எல்லாம் நடக்குது இல்லைங்களா சார், இதுக்கு உண்டான பலன்கள் என்ன சார்?
அதாவது இந்த வக்கரங்கிறதுங்க வந்து வக்கரம் அதிசாரம் அப்படிங்கிறது வந்துங்க அது வந்து என்ன ஆகுன்னா, அதிசாரங்கிறது முன்னோக்கிய பயணம்னு சொல்லுவாங்க, வக்கரங்கிறது பின்னோக்கிய பயணம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த நட்சத்திரத்தில் ரிவேர்ஸில் போகிறது அப்படின்னு அர்த்தம் வக்கரங்கிறது. இந்த வக்கரம் வந்து ஒரு குரு சனியில் ஒரு 3 மாதம் 4 மாதம் அடிக்கடி வக்கரமாவாங்க ஒரு கட்டத்தில் இருக்கும் பொழுது. இப்போ கூட இப்போ குரு வக்கரத்தில் தான் இருக்கிறாருங்க. அப்போ அவர் கொஞ்ச நாள் இருப்பார், ஒரு 3 மாதம் 4 மாதம் இருப்பார். அப்போ அந்த வக்கர காலங்களில் வந்து என்ன ஆகுன்னா, இப்போ குரு வக்கரமான காலங்களில் நாட்டுக்கு பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, பணத்தட்டுப்பாடு ஏற்படுறது, பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. இது இந்த வக்கரமான காலத்தில் என்ன பாவகிரகங்களுக்கு நம்ம வக்கரத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மாதிரி நேரம் ஏற்படும். இந்த வக்கராதிசாரத்தை வந்து நம்ம அடிக்கடி எல்லாரும் பார்க்கணும் இல்லை, ஒரு சிலர் ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பாங்க. அது பார்க்குறது தப்பு ஒன்றும் இல்லைங்க, அது நல்ல விஷயந்தான்.
இப்போ வந்து வருட கிரகங்களை பத்தி பேசிட்டு இருந்தீங்க சார். இந்த வருட கிரகங்களோட பலனை வந்து நீங்க எப்படி பார்ப்பீங்க? இதை கொஞ்சம் உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
உதாரணத்தோடு சொல்கிறாங்க கம்பல்சரி. அதாவது என்னென்னா, இப்போ நம்ம வருட கிரகங்கள் குரு சனி ராகு இது சொன்னோம். அது வந்து ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷம் ஒரு ராசியில் சஞ்சரிக்குன்னு சொன்னோம். சஞ்சரிக்கும் பொழுது 12 வருஷம், 18 வருஷம், 30 வருஷம்னு ஒரு கால்குலேஷன் சொன்னோம். அப்போ இந்த 12 வருஷம் கழித்து என்னென்னா, அப்போ நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா மறுபடியும் படிப்பு சம்மந்தமாக உங்கள் குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து 18 வருஷம் கழித்து ஒரு வீடு கட்டுனீங்கன்னா மறுபடியும் வீடு கட்டுவீங்க. ஒரு 30 வருஷம் கழித்து மறுபடியும் என்னென்னா நல்ல இடத்துக்கு அந்த சனி போகும் பொழுது வீடு கட்டுறது நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேங்களேன். அப்போது 93 94 எங்கள் வீடு கொஞ்சம் சின்னதாக ஆல்ட்ரு பண்ணி கட்டினாங்க. அதுக்கடுத்து வந்து 2024லேயும் இப்போ நாங்கள் வீடு ஆல்ட்ரு பண்ணல, சின்ன சின்ன வேலை தான் பண்ணுறோம். அப்புறம் 2024 எங்கள் சித்தப்பா சன்னுக்கு கல்யாணம் வருது. அப்போ அது ஒரு சுப நிகழ்வு. அப்போ சனி ஜாதகத்தில் அது நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், ராகு இது நல்ல இடத்துல இருந்ததுன்னா அந்த நிகழ்வுகள் மீண்டும் அந்த 12 18 30 வருஷம் கழித்து ரிப்பீட்டாக நடக்கும். ரிப்பீட்டாக நடக்கும் பொழுது அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் ஒவ்வொரு டைமும். இப்போ செக் பண்ணி பார்க்கும்பொழுது பார்த்துக்கலாம். இப்போ 2025 அடுத்த வருஷம் வருது அப்படின்னா நீங்கள் 2007 என்ன நடக்குது, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது ஒரு 18 வருஷத்தை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். 2007 நீங்கள் என்னென்ன சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டீங்க, என்னென்ன விஷயம் பண்ணீங்க அப்படின்னா அந்த 18 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாம். அதே மாதிரி 95ல் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 2025 நடக்கும்.
அதே மாதிரி வந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி 2013 என்ன உங்கள் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது 2025லேயும் அதை ரிப்பீட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து சேரும். நல்ல விஷயங்கள் மேக்ஸிமம் நடக்கிறதுக்கு இந்த வருட கிரகங்களோட சப்போர்ட் அதிகம் பண்ணும். அதை நீங்கள் வாழ்க்கையில் செக் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு நல்ல விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 12, 18, 30 வருஷத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடச்சிரும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த வருட கிரகங்கள், கிரகங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.